رسوله الكريم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. وقال نبينا حبيبنا صلى الله عليه وسلم: تنكح المرأة لأربع: لمالها ولجمالها ولحسبها ولدينها، فاظفر بذات الدين. அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரித்தான உஸ்தாதுமார்களே, உலமாக்களே, மனிதநேயம் என்றால் என்ன என்பது கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்க மக்களுக்கு மத்தியில், சகோதரத்துவம் என்றால் என்ன என்பது கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு மத்தியில், மனிதநேயம் என்றால் இதுதான் என்று காண்பித்து, சகோதரத்துவம் என்றால் இதுதான் என்பதாக காண்பித்து சாதனை படைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தில் சாதாரண மனிதராக வாழாமல் உலமா என்ற பொறுப்புதாரிகளாக நாம் இருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கெல்லாம் அதிகமான பிரச்சனைகள் என்ன நிகழ்ந்துன்னா, விவாகரத்து என்ற ஒரு பிரச்சனை அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் இரு தோழர்கள் ஒற்றுமையாக இருப்பதை நேசிக்கின்றான். நீங்களும் நானும் ஒற்றுமையாக இருக்கணும். நீங்க எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நான் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஜஸ்ட் ஒரு பார்வை பார்க்குறோமா, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்களா, அப்படி ஒரு முகப்பத்து ஒற்றுமை இருக்க வேண்டும். நீ யாரோ நான் யாரோ அப்படின்ட்டு இல்லாம, பிரிவினை இல்லாமல் ஒற்றுமையோடு இருப்பதை அல்லாஹ் நேசிக்கின்றான். எனவே தான் அல்லாஹ் சொல்றான், வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கொண்டு நீங்கள் ஒற்றுமையாக பற்றி பிடித்து வாழுங்கள். வலா தஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள். பிரிவினை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவது கிடையாது. அதை விரும்புபவன் ஷைத்தான். ஷைத்தான் உடைய பிரிவினை எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் என்றால், அவனுடைய பிரியக்கூடிய விஷயத்திலே சைத்தான் ஆசைப்படக்கூடிய பிரியம், கணவனையும் மனைவியையும் சைத்தான் பிரிச்சுட்டானா ரொம்ப ஆசைப்படுவான் சைத்தான், ரொம்ப சந்தோஷப்படுவான். ஹதீஸு கேள்விப்பட்டிருக்கமா இல்லையா? தண்ணி மேல ஷைத்தான் ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங், இப்லீஸ் ஒரு சிம்மாசனம் வச்சு அதுல ஷைத்தான் இப்லீஸ் அமர்ந்து அவனுடைய கூட்டத்தெல்லாம் அமுச்சு விட்டு என்னென்ன குழப்பம் பண்ண, என்னென்ன ஃபித்னா பண்ண என்பதாக கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது ஒவ்வொரு ஷைத்தானும் அவனவன் செய்த அந்த ஃபித்னாக்களை சொல்லுவார்கள். அதுல ஒரு ஷைத்தான் செய்யக்கூடிய ஃபித்னாவிலேயே அது உயர்ந்த ஃபித்னா தான், ஆனால் அது ரொம்ப அடிமட்டமான ஒரு குழப்பம். உயர்ந்த ஃபித்னாவாக இருக்கும், ஆனால் அது ஒரு பார்க்கறதுக்கு ஒரு அடிமட்டம் ஷைத்தான் இடத்துல, இப்லீஸ் இடத்துல.
அப்போ அந்த ஷைத்தான் சொல்லுவான், நான் கணவனுக்கும் மத்தியில பிரிவினை உண்டு பண்ணேன். அப்போ அந்த இப்லீஸ் சொல்லுவான், நீதாண்டா சபாஷ்ரா, நீதாண்டா நீதாண்டா என் தோழன் என்பதாக சொல்லுவான். இப்படிப்பட்ட பிரிவினையை அல்லாஹ் விரும்புவது கிடையாது. இந்த பிரிவினையை ஏற்படுத்துவன் ஷைத்தான். அதை ஏற்படுத்துகின்றான், அதன் மூலமாக சந்தோஷம் அடைகின்றான் அல்லாஹ்வினிலே. அதற்கான தீர்வு என்ன? ஆரம்பத்திலேயே பெற்றோர்கள் மிகவும் துல்லியமாக, அதாவது குருட்டாம்போக்கில் நடவடிக்கை எடுக்கக்கூடாது. தான் பிள்ளையை ஒரு ஸ்கூல்ல சேர்க்கும் பொழுது இங்க படிச்சா என் புள்ள நல்லா படிப்பான், ஒரு மதரசால சேர்க்கும் போது இங்க படிச்சா அவன் ஆலிமாகுவான் ஆபீஸ் ஆகுவான் என்பதாக பார்க்கின்ற பெற்றோர்கள், என் பையனுக்கு இந்த புள்ளையை முடிச்சு கொடுத்தா அந்த புள்ளையோட நல்லபடியா வாழுவானா, அந்த புள்ளையுடைய தரம் என்ன? அதே போன்று ஒரு பெண்ணுடைய தகப்பனார் தாயும், என் பிள்ளைக்கு இங்க இந்த குடும்பத்துல போனா அவன் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாளா, அவன் நல்ல முறையில் இருப்பாளா என்பதாக நல்ல முறையில் தீர்க்கமாக முடிவெடுத்து செயல்பட வேண்டும். ஆரம்ப காலத்திலிருந்து நான் யாரை காட்டுறனோ அதை என் புள்ள கல்யாணம் பண்ணுவா, நான் யாரை நீட்டுறனோ அங்க என் பையன் கல்யாணம். அதுவெல்லாம் இந்த காலத்தில் செல்லுபடி ஆகாது. காரணம், கையில உலகத்தை வச்சு ஆண்களும் பெண்களும் கெட்டுவிட்டார்கள். அதுதான் உண்மை. அவனிடத்தில் உனக்கு கல்யாணம் வேணுமா, அவன் ஒழுக்கமா இருந்தானா தைரியமா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இல்லைனா அந்த பெண்டையும் மகள்கிட்டையும் சரியான ஒரு சமாதானத்தை கேட்க வேண்டும். அம்மா, உன் கல்யாணம் வச்சிருக்க சரியான முறையில் சமாதானம் சொல்லு. கடைசி நேரத்துல வந்து நீ குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு, நிக்காவுடைய நேரத்தை நீ ஃபசாது பண்ணிட்டு, நிக்காவுக்கு அப்புறம் அவங்க கூட வாழாம, பாப்பா இவன் எனக்கு பிடிக்கல, நான் வேற ஒருத்தர் விரும்பினேன், அதனால எனக்கு பிரிவினை கூட என்பதாக சொல்லாதம்மா, சரியான முடிவு கூட என்பதாக ஒரு பெற்றோர்கள் சரியான ஒரு தீர்வு எடுக்க வேண்டும். இந்த விஷயத்துல விவாகரத்து என்ற விஷயத்தில் உண்மையான தீர்வு காணக்கூடிய, ஆரம்பத்திலே தீர்வு காணக்கூடிய முதல் பொறுப்பாளிகள் பெற்றோர்கள். அதற்கடுத்து அடுத்தபடியாக ஆணும் பெண்ணும் திருமணம் சொன்னா சந்தோஷமாயிரும். 23 வயசு ஆயிடுச்சு பையனுக்கு, என்னங்க பொண்ணு பார்த்துடலாம்ல, அப்பதான் பையன் சிரிப்பான் கொஞ்சம், கல்யாணம் வைக்க போறாங்க. உடனே அங்கிருந்தாமா அவனுக்கு இன்னும் அவன் செட்டில் ஆகலாம், அவனுக்கு இன்னும் வயசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிச்சில் அமுக்கிடுவாங்க. இதுதான் நடக்கின்றது அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அப்படி இருக்கும் சமயத்தில் திருமணம் என்றால் ஆசை வந்து விடுகின்றது. ஆனால் அந்த திருமணத்துடைய மகத்துவத்தை தெரிந்து கணவனும் மனைவியும் இருக்க வேண்டும். திருமணம் என்றால் என்ன? என்னுடைய மானத்தை மறைப்பவள் பெண், என்னுடைய மனைவி. ஆண் என்னுடைய மானத்தை மறைக்கின்றான் என்று நினைக்க வேண்டும் பெண். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹுன்ன. நம்மளுடைய மானம் என்ற அந்த அந்தரங்கத்தை, மானம் என்ற ஒரு உறுப்பை மறைக்கின்றவள் பெண், பெண்ணுடைய மானம் என்ற அந்த மறைவானதை மறைக்கின்றவான் என்ற ஒரு மகத்துவத்தை விளங்கி அவர்கள் திருமணத்தை செய்து கொண்டார்கள் என்றால் விவாகரத்து என்ற ஒரு பிரச்சனையும் வராது. பிரச்சனை வரக்கூடிய நிலைமை ஏற்பட்டாலும் கூடிய சீக்கிரமாகவே தீர்வு ஏற்பட்டுவிடும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுபக்கம் கணவன் அவனாக தேர்ந்தெடுக்கவில்லை, மனைவி அவளாக தேர்ந்தெடுக்கவில்லை. அல்லாஹ் இருவர்களுக்கும் மத்தியிலும் தொடர்பை ஏற்படுத்துகின்றான். ஒரே ஒரு சம்பவத்தை உதாரணமாக சொல்லலாம். கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு கணவனும் சரி, ஆணை விட பெண்ணை விட ஆணு எப்போ அன்னைக்கு நைட்ல சந்திப்போன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது இயல்புதான், அது தவறு சொல்லவில்லை. மனிதன் என்றால் அந்த ஒரு இயல்பு இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் வாழ்க்கை என்ன என்பதை பற்றி ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சரியான ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். சரியான பாடத்தை கற்றுத் தருகின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சரி, அலி ரலியல்லாஹு அன்ஹும் சரி சொல்றாங்க, ரெண்டு பேத்துக்கு மத்தியில ஒரு அழகிய ஒரு முறை. நான் ஒரு 2 ரக்காய் சுக்ரியா தொழுகிறேன், ஒரு நன்றி நன்றி தொழுகிறேன் அப்படின்னாங்க. அப்போ என்னன்னு கேட்டா, இப்படிப்பட்ட ஒரு ஆணை எனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கானா இல்லையா, அதற்கு நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி தொழுகிறேன். அந்த நன்றியோடு வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் பிரிவினை கடைசி காலம் வரை தரமாட்டான், கடைசி காலம் வரை தரமாட்டான். அதே போன்று அலி அலி அல்லாஹ் சொல்றேன்னா, நான் தான் முதல்ல தொழுகணும், உங்களை தான் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், அதற்காக வேண்டி நான் அதற்காக வேண்டி தொழுகிறேன்னு சொல்லிட்டு அலி அலி அல்லாஹ் மாறி மாறி தன்னுடைய பிரியத்தை வெளிப்படுத்தி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். பொண்ணு கிடைச்சாச்சு அல்லாஹ்வை மறந்துடலாம் அப்படின்றது இல்லாம, இதற்கப்புறம் தான் சரியான வாழ்க்கை. கடைசி வரை அல்லாஹ்வுடைய துணை வேண்டுமா, கடைசி வரை அல்லாஹ்வுடைய பாதுகாப்பும் உதவி வேண்டுமா, ஆரம்பத்தில் அல்லாஹ்விட்ட நன்றி செலுத்துங்க. வாழ்க்கையில் செல்ல செல்ல சில பிரச்சனைகள் வரும். மனைவி என் பேச்சை கேட்க மாட்றா, மனைவியுடைய போங்கு எனக்கு சரியில்லை, அப்படி இருந்தீர்கள் என்றால் உமர் அலி அல்லாஹ்வுடைய வரலாறு நமக்கு உதாரணமா இருக்குது. ஒரு மனிதர் உமர் அலி அல்லாஹ் வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்திருக்காரு, தன்னுடைய மனைவி பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண. உடனே அங்கிருந்து கொஞ்ச நேரம் எஞ்சி போயிட்டாரு. உமர் அலி அல்லாஹ் கூப்பிட்டு கேட்கறாங்க, எதுக்கு வந்தீங்க? என்னுடைய மனைவி பத்தி சொல்லலான்னு வந்தேன், ஆனா என்னுடைய கஷ்டமும் அதே கஷ்டம் தான், நீங்களும் கஷ்டப்படுகின்றீர்கள். அப்ப ரெண்டு பேரும் அழகான முறையில ஒரு அழகிய உரையாடல் பண்ணிக்கிறாங்க. மனைவி என்பவள் நம்ம வீட்டுடைய எல்லா வேலையும் பார்க்கிறா, அப்படி நம்ம உம்மாவை கவனிக்கிறாங்க, என் மனைவிக்கு சோறு போடுறாங்க, என்னுடைய குழந்தைகளுக்கு உணவளிக்கிறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்கள் பிடிக்காமல் நமக்கு இருக்கும், அதை நம்ம பெரிதும் பொருட்படுத்தாமல் அவங்க நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறைய பண்ணுவாங்க. அந்த சகிப்புத்தன்மையோடு போக வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சில விஷயங்களை சொல்லி நான் எனது உரையை நான் முடிக்குகின்றேன். கணவனுடைய எதிர்பார்ப்பை மனைவி பூர்த்தி செய்ய வேண்டும். மனைவினுடைய வாழ்க்கையில மேடு பள்ளம் வருவது சகஜம்தான். அதையெல்லாம் பெரிதும் பொருட்படுத்தாமல் சரியான முறையில் நம்ம வாழ்க்கை சென்றோம் என்றால் விவாகரத்து என்ற ஒரு சங்கடமான நிகழ்வு கூட நம்ம வீட்டிலையும் நடக்காது, நம்ம சமுதாயத்தில் நடக்காது, நம்ம குடும்பத்தில் நடக்காது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நாம் வாழுகின்ற பகுதியிலேயும் நம் முஹல்லா பகுதியிலேயும் நம் குடும்பத்தார்களுக்கு மத்தியிலும் அல்லாஹ் தஆலா இந்த விவாகரத்து என்ற தலாக் என்ற ஒரு சங்கடமான விஷயத்தை நிகழ்த்துவதோடு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மௌலவி முகமது தௌஃபீக் ஃபாதில் யூசுஃபி, ஆசிரியர், மதரசா நூருல் ஃபுர்கான், மேட்டுப்பாளையம்.